ஸா்க்கம் 23. ராஷஸிகள் ஸீதைக்குப் போதித்தது. இப்படி ராவணனால் ஆக்ஞாபிக்கப்பட்ட ராட்சசிகள் அவன் அந்தப்புரத்திற்குப் போனவுடன் சீதையின் சமீபத்தில் வந்து கோபத்தால் நிலை தெரியாமல் குரூரமான வார்த்தைகளைச் சொன்னார்கள். சீதே, உன்னை பாரியையாக விரும்பும் ராவணன் சாமானியனா? பிரஜாதிபதிகளுள் ஒருவரான புலஸ்தியருடைய பௌத்திரன், சத்ருக்களை கதறடிப்பவன், மகா புத்திமான், 10 தலைகளையுடையவன், லோகத்திலுள்ள சகல ராட்சசர்களுக்கும் பிரபு. இவனுக்கு மனைவியாக ஆவதை நீ பெரிதாக நினைக்கவில்லையோ என்று ஒருத்தி சொன்னாள். பிறகு ஏகஜடை என்ற மற்றொருத்தி சிறுத்த இடையையுடைய சீதையை அழைத்து கோபத்தால் கண்கள் சிவக்க, மாரிசி, அத்திரி, அங்கிரஸ், புலஸ்தியர், புலகர் என்ற 6 பிரஜாதிபதிகளுள் நான்காவதானவர் புலஸ்தியர். பிரம்மதேவருடைய மானச புத்திரர். விஸ்வரஸ் என்ற மகரிஷி மகா தேஜஸ்வியாய் புலஸ்தியருடைய மனதில் உண்டானார். அவர் பிரம்மாவிற்கு சமமானவர். அவருடைய புத்திரன் ராட்சேஸ்வரனே ராவணன். சத்ருக்களுடைய தைரியத்தை குலைத்து அவர்களை கதறச் செய்கிறவன். நீ அவனுக்கு பாரியையாக இருக்கத் தகுந்தவள். என் வார்த்தைகளை உன் செவியில் ஏறவில்லையா? என்ன காரணம் என்றாள். பிறகு பூனை கண்களையுடைய ஹரிஜடை என்பவள் நெருப்பு பொறி போன்ற கண்களையுருட்டி 30 முக்கோடி தேவர்களையும் தேவேந்திரனையும் முறியடித்த ராட்சச ராஜாவுக்கு பாரியையாக தகுந்தவள் நீயே என்றாள். பிறகு பிரகசை என்ற மற்றொருத்தி கோபம் மேலிட்டு சீதையை பயமுறுத்தி, எங்களுடைய அரசன் பராக்கிரமசாலி, சூரன், யுத்தத்தில் பின்வாங்காதவன், பலத்திலும் வீரியத்திலும் நிகரற்றவன். இப்படிப்பட்டவனுடைய பாரியையாக உனக்கென்ன இஷ்டமில்லை? அவனுடைய பலம் என்ன? பராக்கிரமம் என்ன? சகல ஸ்திரீகளுக்கும் சிரோமணி பிரகாசிக்கும் மந்தோதரியின் லட்சியம் செய்யாமல் உன்னை வந்தடைகிறான். அவள் ராவணனுடைய பட்ட மகிஷி. அவன் அனுபவிக்கும் பாக்கியங்களுக்கெல்லாம் காரணம் சகல விதத்திலும் அவனுடைய மனதை அபகரிக்க கூடியவள். உன்னிடத்தில் வைத்த ஆசையால் அவளையும் திரும்பி பார்க்கிறதில்லை. அந்த புறத்திலுள்ள கணக்கில்லாத ஸ்திரீ ரத்னங்களையும் நினைக்கிறதில்லை. ஆகையால் உனக்கு சக்களத்திகளே இல்லை என்றாள். பிறகு விகடை என்ற மற்றொருத்தி, தேவ கந்தர்வ நாக தனவர் முதலியவர்களை யுத்தத்தில் பல தடவை தோற்கடித்த அந்த மகாவீரன் பலமற்ற மனுஷ்ய ஸ்திரீயான உன்னிடத்தில் வந்து பிரார்த்திக்கிறான். ஐஸ்வர்யத்திலும் புத்தியிலாவது அவனுக்கு ஈடுண்டோ? அந்த ராட்சேஸ்வரனை விரும்பாத உன் புத்தியை சுட வேண்டும். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்றாள். பிறகு துர்முகி என்ற மற்றொருத்தி, அடி முட்டாளே, சூரிய சந்திரர்களும் வாயுவும் அக்னியும் அவனைக் கண்டு நடுங்குகின்றனர். சூரியன் அவனுக்கு சுகமான உஷ்ணத்துடன் மாத்திரம் சஞ்சரிக்கிறான். அவனுடைய இஷ்டமில்லாத போது வாயுவும் வீசாது. எந்த ருதுவாய் இருந்தாலும் அவன் நினைத்தவுடன் மரங்கள் வேண்டிய புஷ்பங்களை வர்ஷிக்க வேண்டும். பர்வதங்களும் மேகங்களும் அவன் நினைத்த பொழுது ஜலத்தை செறிய வேண்டும். இப்படி பிரபஞ்சத்திற்கெல்லாம் அதிபதியாக இருக்கும் ராட்சச சக்கரவர்த்திக்கு பெரிய பாரியையாக இருப்பது உனக்கு அல்ப விஷயமாய் தோன்றுகிறதோ? மகாரூபவதியே, உன்னை பரமஹிதத்தை எங்களுக்கு தெரிந்த வரையில் எடுத்து சொன்னோம். அதை சரியாய் கிரகித்து அப்படியே நட. தவறினால் உன்னை இப்பொழுதே கொல்வோம் என்றாள். ஸா்க்கம் 24. ராட்சசிகள் சீதையை உபதிரவித்தது. பிறகு கடின ஹிருதயமுள்ள அந்த கோர ராட்சசிகள் சீதையை சூழ்ந்து பிரியமில்லாத கடுமையான வார்த்தைகளை சொல்ல ஆரம்பித்தார்கள். விலையுயர்ந்த சயனங்களால் அலங்கரிக்கப்பட்ட ராவணனுடைய அந்தப்புரத்தில் மகரிஷியாய் இருக்க நீ சம்மதிக்காமல் இருப்பதேன்? சமஸ்த பிராணிகளின் மனதை அபகரிக்கக்கூடிய அழகு பொருந்திய உனக்கு தகுந்த அந்தஸ்து அதுவே. நீ மனுஷ்ய ஸ்திரீ ஆனதால் மனுஷ்யனுக்கே பாரியையாக இருப்பதாக பெரிதாக எண்ணுகிறாய். ராமனிடத்திலிருந்து உன் மனதை திருப்பு. நீ ஒருபோதும் நீ அவனுக்கு பாரியையாகப் போகிறதில்லை. ராட்சேஸ்வரனும் மூன்று லோகங்களில் உள்ள ஐஸ்வர்யங்களையும் அனுபவிப்பவனுமான ராவணனை பர்த்தாவாக அடைந்து இஷ்டமான போகங்களை அனுபவி. ராஜ்யத்திலிருந்து துரத்தப்பட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் இழந்து பயத்தில் சித்தம் கலங்கின ஒரு அல்ப மனுஷனை நீ கொண்டாடுகிறாய். நீயும் மனுஷ்ய ஸ்திரீயல்லவா என்றார்கள். அதை கேட்டு சீதை கண்ணீர் செறிய, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சொல்லும் வார்த்தைகள் எனக்கு கோரமாக தோன்றுகின்றன. மகா பாபம் என்று சகல ஜந்துக்களும் நிந்திக்க தகுந்ததென்று உங்களுக்கு ஏன் தெரியவில்லை? மனுஷ்ய ஸ்திரீ ராட்சசனுக்கு பாரியையாவது யுக்தமா? உங்களுடைய இஷ்டப்படி என்னை தின்றுவிடுங்கள். நீங்கள் சொன்னபடி செய்ய மாட்டேன். ராமன் தரித்திரராயிருந்தாலும் ராஜ்யமற்றவராயிருந்தாலும் என் பர்த்தா. ஆகையால் என்னால் பூஜிக்க தகுந்தவர். சிரோஷ்டர். ஸ்வர்ணலாதேவி சூரியனை பின்தொடர்வது போல் நானும் அவரிடத்தில் பிரீத்தி வைத்து அவரை பின்தொடர்வேன். மகா பாக்கியசாலியான சசிதேவி இந்திரனை, அருந்ததி வசிஷ்டரையும், ரோஹிணி சந்திரனையும், லோபமுத்திரை அகஸ்தியரையும், சாவித்ரி சத்யவானையும், ஸ்ரீமதி கபிலரையும், கேஷினி சகரனையும், தமயந்தி நளனையும், இந்துமதி அஜனையும் மகா பிரேமையுடன் சேர்ந்திருப்பதைப் போல் நானும் ரகுகுல சிரோஷ்டரான ராமனை பதியாக அடைந்து சந்தோஷிக்கிறேன் என்றாள். சீதை இப்படி சொல்ல ராட்சசிகள் கோபத்தில் அறிவிழந்து ராவணனுடைய கட்டளை ஞாபகம் செய்து கொண்டு குரூரமான வார்த்தைகளால் பயமுறுத்தினார்கள். ஹனுமன் சிம்சுபா விருட்சத்தில் மறைந்து கொண்டு இவற்றையெல்லாம் ஜாக்கிரதையாக கவனித்துக் கொண்டிருந்தார். ராட்சசிகள் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருக்கும் சீதையை சுற்றி கொண்டு நெருப்பு கொழுந்து போல் தொங்கிக் கொண்டிருக்கும் உதடுகளை கோபத்தில் நக்கிக் கொண்டு, ராட்சசிபதியான ராவணனை பர்த்தாவாக அடைய இவள் தகாதவள் என்று கோடாலிகளை ஓங்கிக் கொண்டு ஓடி வந்தார்கள்.
அதைக் கண்டு சீதை அவர்களுடைய ஹிம்சையை பொறுக்காமல் கண்ணீர் பெருக ஹனுமன் மறைந்திருக்கும் சிம்சுபா விருட்சத்தை நோக்கி வந்து அதனடியில் உட்கார்ந்தாள். ராட்சசிகளும் அவளை சூழ்ந்து அவளுடைய அழுக்கடைந்த வஸ்திரத்தையும் துக்கத்தில் வாடின முகத்தையும் பார்த்து கொஞ்சம் கூட இரங்காமல் அவளை பயமுறுத்தினார்கள். அவர்களில் வினதை என்பவள் மலையைப் போன்ற வயிறையும் பயங்கரமான கண்களையும் உடையவள். கோபத்தில் தேகம் பதற, அடி சீதே, உன் பர்த்தாவிடத்தில் நீ இதுவரையிலும் வைத்த பிரீத்தியும் விசுவாசமும் போதும். இந்த காரியத்திலும் அளவுக்கு மிஞ்சி நடப்பது பிசகல்லவா? மனுஷ்யர்களுக்கு தகுந்தபடி இதுவரையில் உன் பதிவிரதா தர்மத்தை காப்பாற்றி வந்தது எனக்கு சந்தோஷம். நான் சொல்லுகிறபடி செய். உனக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும். ராவணனோ சகல ராட்சசர்களுக்கும் அதிபதி, மகா பராக்கிரமசாலி, அழகில் மன்மதனை ஜெயித்தவன், சகல காரியங்களையும் சமர்த்தன், யாசகர்களுக்கு கொடுப்பதில் ஒப்பற்றவன், எல்லோரும் பார்த்து பிரியப்படக்கூடியவன், தேவதைகளுக்கு இந்திரனைப் போல் எங்களுக்கு நாதன். அப்படிப்பட்டவனை நீ அடைவது உனக்கு மிகவும் தகுந்தது. அல்ப மனுஷ்யனான ராமனை முற்றிலும் மற. ராவணனை கைப்பற்று. திவ்யமான ஆபரணங்களாலும் மாலைகளாலும் பூச்சுக்களாலும் அலங்கரிக்கப்பட்டு சகல லோகங்களுக்கும் பிரபுவாக இருக்கலாம். இந்திரனுடைய பத்தினியான ஸ்வாகாவும் உனக்கு நிகரல்ல. அல்ப ஆயுளுள்ள ராமன் என்ற பதரால் உனக்கென்ன பிரயோஜனம்? நான் சொன்னபடி செய்யாவிட்டால் இந்த நிமிஷமே உன்னை கொன்று தின்று விடுவேன் என்றாள். பிறகு விகடை என்ற மற்றொருத்தி தொங்குகிற ஸ்தனங்களுடன் கோபத்தால் விரல்களை மடக்கி உயரத் தூக்கிக் கொண்டு சீதையை நோக்கி ஓடி வந்தாள். அடி துர்ப்புத்தி பிடித்தவளே, நீ மிருதுவான சரீரமுடையவள் என்று பிரியம் வைத்து கொண்டு வரப்பட்டவள் என்றும் உன்னிடத்தில் இரக்கம் பிறந்து நீ இதுவரையிலும் சொன்ன கடும் வார்த்தைகளெல்லாம் ராவணன் பொறுத்திருந்தான். நாங்கள் கால தேசங்களுக்கு தகுந்தபடி உனக்கு ஹிதத்தை உபதேசிக்கிறோம். அப்படி செய்யாமற் போனால் நீ பிழைக்க மாட்டாய். பிறரால் தாண்ட முடியாத சமுத்திரத்தை தாண்டி கோர ராட்சசர்களால் இரவும் பகலும் காக்கப்பட்ட ராவணனுடைய அந்தப்புரத்தில் இந்த அசோகவனத்தில் எங்களுக்கு நடுவில் இருக்கும் உன்னை தப்புவிக்க வஜ்ராயுதத்தை தரித்த இந்திரனுக்கும் சக்தியுண்டோ? நான் உனக்கு ஹிதத்தை சொல்லுகிறேன். இப்படியே செய். வீணாக துக்கப்படாதே, கண்ணீர் விடாதே. கொஞ்சம் கூட பிரயோஜனமில்லை. ராவணனுடன் சிநேகம் செய்து ஆனந்தமாய் காலத்தை கழிக்காமல் எப்பொழுதும் துக்கப்படுவது உனக்கு தகுமோ? ஸ்திரீகளுடைய யௌவனம் நிலையற்றதென்று உனக்கு தெரியுமல்லவா? உனது யௌவன பருவம் கழிவதற்கு முன் சகல சுகங்களையும் அனுபவிக்க வேண்டாமா? ராவணனுடைய சந்தோஷமாய் மதுபானம் செய்து வனங்களில் தோட்டங்களில் இஷ்டப்படி சஞ்சரி. 7000 ராட்சச ஸ்திரீகள் உனக்கு பணிவிடை செய்வார்கள். ஆகையால் ராட்சசேஸ்வரனான ராவணனை பர்த்தாவாக அடை. நான் சொன்னபடி செய்யாவிட்டால் உனது ஹிருதயத்தை பிடுங்கி தின்று விடுவேன் என்றாள்.
பிறகு சண்டோதரி என்ற மற்றொருத்தி பெரிய சூலத்தை சுழற்றிக் கொண்டு கோபத்தில் கண்கள் ஜுவலிக்க சீதையை பார்த்து, மானைப் போல் சஞ்சலமான இவளுடைய நேந்திரங்களையும் பயத்தில் நடுங்கும் ஸ்தனங்களையும் பார்க்கும் பொழுது எனக்கு ஆசை தாங்க முடியவில்லை. இவளுடைய வயிற்றின் வலது பக்கத்தில் உள்ள யக்ரித் என்ற மாம்ச பிண்டத்தையும் மார்பின் இடது பக்கத்தில் உள்ள ப்ளீம் என்ற பசுமையான மாமிசத்தையும் அதற்கு மேலிருக்கும் உத்பீடம் என்ற மாமிசத்தையும் நாடிகளோடு கூடின இவளுடைய இருதயத்தையும் குடலையும் தலையிலுள்ள மாமிசங்களையும் கடித்து தின்ன வேண்டும் என்று எனக்கு ஆசையுண்டாகிறது என்றாள். பிறகு பிரகசை என்ற மற்றொருத்தி, இவள் மிகவும் பொல்லாதவள், இவளுடைய கழுத்தை திருகுவோம், ஏன் சும்மா உட்கார்ந்திருக்கிறீர்கள்? பிறகு நீ கொண்டு வந்த மனுஷ்ய ஸ்திரீ துக்கத்தால் இறந்தாள் என்று ராவணனிடத்தில் சொல்லுவோம், அவளை தின்று விடுங்கள் என்று நிச்சயமாய் நமக்கு உத்தரவு செய்வார் என்றாள். பிறகு அஜமுகி என்ற மற்றொருத்தி, இந்த விஷயத்தில் நாம் சண்டை போடக்கூடாது, இவளை கொன்று சமமாய் பங்கிட்டுக் கொள்வோம். குடிப்பதற்கு பலவித பானங்களையும் துவையல் பச்சடி முதலிய பதார்த்தங்களையும் கொண்டு வாருங்கள் என்றாள். பிறகு சூர்பனகை என்ற மற்றொருத்தி, அஜமுகி சொல்லும் வார்த்தை எனக்கு இஷ்டமே. சகல துக்கங்களையும் மறக்க செய்யும் மதுவை குடித்து நமது நகர தேவதையான நிகும்பலை குறித்து நர்த்தனம் செய்வோம் என்றாள். நிகும்பலை லங்காபுரியின் மேற்கேயுள்ள பத்ரகாளியின் பெயர். இப்படி ராட்சசிகளால் கோரமாய் அதட்டப்பட்ட சீதை தைரியத்தை விட்டு அழுதாள். ஸ்ரீராமஜெயம்.